வணக்கங்க. உங்கள் பூக்கடைக்காரன் தென்காசி ஐயாபுரங்க. ஒரு ஜோடி ரோலிங் மாலை போடுறேங்க. பிடிச்சிருக்கான்னு பாருங்க. பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்க, ஒரு ஷேர் பண்ணுங்க, ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நீங்கள் பண்ணுற ஒவ்வொரு சப்ஸ்கிரைபரும் எனக்கு நல்ல ஒரு மோட்டிவேஷனாக இருக்குங்க. அட ஆமாங்க, இந்த கல்யாண மாலை போட்டு பாருங்கங்க. ஆமாங்க, அந்த கல்யாண வீடு கலகலப்பாக இருக்குங்க. எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு எனக்கு கொஞ்சம் கமெண்டில் சொல்லுங்கங்க. இந்த மாதிரி மாலையை நீங்கள் பார்த்துருக்கலாங்க. பார்த்துருந்தா அதையும் எனக்கு கொஞ்சம் கமெண்டில் சொல்லுங்கள். இது சம்மங்கி கோல்டு ஆஸ்பிராஸ் பேபி ஆஸ்பிராஸ் மூணு வச்ச போட்ட ஒரு ரோலிங் செட்டு தாங்க. ஆமாங்க, இந்த மாலை போட உங்களுக்கு எவ்வளோ நேரம் ஆகுங்க? அதையும் எனக்கு கொஞ்சம் கமெண்டில் சொல்லுங்கள். நன்றிங்க.